theekkathir நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்துல சிவன்வாயல் அப்படிங்கிற இடத்துல மூன்று வயது குழந்தை உட்பட கொத்தடிமைகளாக இருந்த ஏழு ஒடிசாவை சேர்ந்த தொழிலாளர்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. கடந்த ஜனவரி மாதம் ஒடிசால இருந்து கிட்டத்தட்ட எண்பது பேர் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்காங்க. அவங்க திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிவன்வாயில், அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கிற தனியார் செங்கற்சூளைகள்ல பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த வேலைக்காக இவர்களுக்கு வெறும் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முன்பணமாக வழங்கப்பட்டிருக்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக. ஆனா இந்த ஆறு மாத கால இடைவெளியில ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் செங்கல்களை இவங்க அறுத்திருக்காங்க. பதினான்கு மணி நேரத்திற்கு மேல வேலை பார்த்திருக்காங்க. அந்த வாரம் முழுக்க அவங்க இடைவிடாது வேலை பார்த்தாலும் கூட வெறும் ஐநூறு ரூபாய்க்கும் குறைவாக தான் அவங்களுக்கு கூலி வழங்கப்பட்டிருக்கு. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது குறித்து அந்த தொழிலாளர்கள் மீடியா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு தனியா இருக்கிறதுக்காக ஒரு அறை கொடுத்தாங்க, அதுவும் வெறும் குடிசையிலான அறை, அது ரெண்டு அடி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு அதிகாரிகளே சொல்றாங்க. முறையான தண்ணீர் வசதி இல்ல, மின்சார வசதி இல்ல, ஒரு கழிப்பிட வசதி கூட இல்லாத அளவுக்கு அந்த தொழிலாளர்களை துன்பப்படுத்தி இருக்காங்க. மிகவும் மோசமான முறையில அவங்க நடத்தப்பட்டிருக்கிறாங்க. நிறைய சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் விசாரணையின் மூலியமா தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விவசாயிகளுக்கு அதிக அளவுல வேலை செய்யறதுனால உடல் வலி ஏற்பட்டாலோ உடம்பு சரியில்லாம போயிட்டாலோ வேலை நடக்காம போயிருமோ அப்படிங்கிறதுனால போலி மருத்துவரை வர வச்சு அவங்களுக்கு உடல் வலியை போக்குறதுக்கான ஊசிகளை அதிக அளவுல செலுத்தி இருக்காங்க அப்படிங்கிறதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த செங்கல் சூளை அரசு அனுமதி பெறாதது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அந்த சூளையினுடைய உரிமையாளர் துளசி அப்படிங்கிறவங்க மேல தொழிலாளர்களை கொத்தடிமைகளாக பயன்படுத்துதல், அரசு அனுமதி பெறாம செங்கற்சூளை நடத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாசத்துல மட்டுமே இது மூன்றாவது சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த தரகர்கள் ஒடிசால இருக்கக்கூடியவர்களை தான் அதிக அளவுல கொத்தடிமைகளாக பிற மாநிலங்களுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வறுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு. தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட நிவர்த்தி செய்ய முடியாத அளவுக்கான கட்டமைப்புகள் தான் அங்க இருக்கு. அதனாலதான் தொழிலாளர்கள் அதிக அளவுக்கு தெரிந்தே கொத்தடிமைகளாக இங்க வந்து பணிக்கு சேர்றாங்க. இங்க அவங்க பணிக்கு சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டாலுமே கூட அவங்களுடைய முதலாளிகள் குறித்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனாலேயே நிறைய இடங்கள்ல விசாரணை பண்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த முதலாளிகள் அந்த கொத்தடிமைகளை அவங்க படிக்காதவங்களா இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க எங்க கிட்ட வாங்கின பணம் இன்னும் அந்த கடன் வந்து தீர்ந்து போகல அப்படின்னு ஆண்டாண்டு காலமா வெறும் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு கொத்தடிமைகளாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இந்த மாதிரியான விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையிலான ஆட்சி தான் அங்க நடக்குது. ஆனா அங்க இன்னும் கல்வி அறிவு, சுகாதாரம், வேலை வாய்ப்பு இப்படிங்கிற எல்லா விஷயத்திலையுமே அவங்க ரொம்பவே பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒடிசா மாநிலத்துல காலரா தொற்று காரணமா இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அனுமதி பெறாமல் செங்கல் சூளைகள் நடத்துறது, தொழிலாளர்கள் கொத்தடிமைகளாக நடத்தப்படுறது, இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அரசு அதிகாரிகளினுடைய கவனக்குறைவு தான். ஒரு மாதத்துல மட்டுமே மூன்று சம்பவங்கள் வெளியில வந்திருக்கு அப்படின்னா வெளியில வராமல் இனி எத்தனையோ சம்பவங்கள் உள்ளுக்குள்ள இருக்கும். எத்தனையோ தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு அரசு தான் கவனக்குறைவா இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேலையும் இப்படி தொழிலாளர்களை தவறான முறையில பயன்படுத்தக்கூடிய முதலாளிகள் மேலையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். வேறு எங்கெல்லாம் இப்படி தொழிலாளர்கள் கொத்தடிமைகளாக இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல முனைப்போட செயல்படணும்.